வெறும் அதிர்ஷ்டத்தை மட்டுமே தேடிச் செல்லும் பொழுதுதான் காலிடறி விழுந்து விடுகின்றாய். உன் உழைப்பை நம்பிச் செல். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த திருக்கார்த்திகையினுடைய வெள்ளிக்கிழமையின் இரவில் இந்த கந்தன் உன் கண்ணில் பட்டுவிட்டேன் அல்லவா? அப்படியானால் நாளைய விடியலில் நிச்சயமாக நீ நினைத்த காரியம் ஒன்று மிகப்பெரிய வெற்றியினை பெறப்போகின்றது. எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. எப்பொழுதும் போல கந்தன் வந்து விட்டார், சொல்வதை சொல்லிவிட்டு செல்லட்டும் என்று விட்டு விடாதே. என் பிள்ளையே, அப்பன் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் ஆணித்தரமாக எடுத்து உன் முன்னால் வைக்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த விஷயத்தில் உனக்கான வெற்றி உன் கண் முன்னே தெரிய போகிறது என்று அர்த்தம். எதிர்பாராத திருப்பங்களும் எதிர்பாராத பல நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். எப்பொழுதுமே எதையாவது பற்றி சிந்தித்து கொண்டிருப்பதை விட என்ன நடக்கிறது பார்த்து விடலாம் என்று சொல்லி நீ எப்பொழுதும் போல சாதாரணமாக இருந்து பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது எதிர்பாராத பல நல்ல விஷயங்களை உன் முன்னால் காண்பித்து கொடுக்கும். நாம் எதையும் எதிர்பார்த்து ஏமாந்து போவதை விட நாம் நினைத்ததை நாம் எதிர்பார்த்து அதனை பெற்றுக்கொள்ள முடியாமல் நின்றால் அப்பொழுது ஏமாற்றம் என்று சொல்வாயல்லவா? அதையெல்லாம் தவிர்த்து எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத விஷயங்கள் உன்னை வந்து சேரும் பொழுது அதனை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய முழு தகுதியையும் நீ பெற்று விடுவாய் என்பதுதான் உண்மை. இந்த உண்மையை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ மறுத்து விடாதே. இந்த வாழ்க்கை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் எந்த ஒரு செய்தியையும் உனக்கு காண்பித்து கொடுக்கவில்லை. அத்தனை சுலபமாகவெல்லாம் எதையும் உன் கண் முன்னால் நிறுத்துவதில்லை. எல்லாவற்றையும் உணர்ந்து உனக்கு என்ன தேவை என்பதனை புரிந்து அதை உன் கைகளில் சரியான நேரத்தில் கொடுத்து கொண்டிருப்பதுதான் இந்த வாழ்க்கை. ஆனால் உனக்கு எவ்வளவுதான் கிடைத்தாலும் அது மனதிற்கு திருப்தியை கொடுப்பதில்லை அல்லவா? அதனால் இதற்கு மேலே என்ன இருக்கின்றது, இதற்கு மேலே என்ன கிடைக்கப் போகின்றது என்று சொல்லி மேலும் மேலும் அதிகமான விஷயங்களைத்தான் எதிர்பார்க்கின்றாயே தவிர ஒரு பொழுதும் இது போதும் என்று நீ எண்ணுவதில்லை. எப்பொழுது அப்படி நீ எண்ண தொடங்குகின்றாயோ அப்பொழுதே இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற உன்னுடைய வெற்றிகள் எல்லாம் உன்னை மிக அருகாமையில் தொட்டுச் செல்வதை உன்னால் உணர முடியும்.
எல்லோருக்குமே இந்த வாழ்க்கையானது ஏதாவது ஒன்றை சரியான நேரத்தில் கற்றுக் கொடுத்தால் மட்டும்தான் அவர்களால் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்ற பாடம் கிடைக்கும். இந்த கந்தன் சொல்வது உனக்கு புரிகின்றதா என் பிள்ளையே? இப்பொழுது நீ புதிதாக ஒரு செயலை செய்கிறாய் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் அதில் என்னென்ன நடக்கும், எப்படி எப்படி நடக்கும் என்று உனக்கு ஒரு பொழுதும் தெரியாது. ஆனால் ஒரு முறை அந்த விஷயத்தில் நஷ்டமோ கஷ்டமோ ஏதாவது ஒன்றை நீ அடைந்து விட்ட பிறகு மீண்டும் மறுமுறை இது போன்று செய்யக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாயல்லவா? வாழ்க்கை இப்படித்தான் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். எதுவுமே தொடக்கத்தில் கடினமாகத்தான் இருக்கும். அது கடினமாக இருக்கிறதே என்று சொல்லி சட்டென்று அதனை நீ விட்டுவிடக்கூடாது. அதனை கற்றுக்கொண்ட பிறகு நீ பார்த்தால் உன்னை விட அவ்வளவு எளிதாகவும் அவ்வளவு விரைவாகவும் அதை கற்றுக்கொண்டவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. இதனை உணர்ந்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மைகளை என்னவென்று தெரிந்து எப்பொழுதுமே நீ நல்லபடியாக சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் பெற்றிட உன்னாலான முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் செய்து கொண்டே இரு. ஆரம்பம் என்பது போட்டிகளும் பொறாமைகளுமாக இருக்கும். ஒரு வேலைக்கு தான் நீ சேர்கிறாய் என்றால் அங்கு போட்டிகளும் பொறாமைகளும் நிறைந்து உன்னை பின்னுக்கு தள்ளிவிடத்தான் எல்லோரும் முயற்சிகளை செய்வார்கள். அப்படி நீ பின்னுக்கு தள்ளும் பொழுது அந்த நொடியில் விழுந்து விடாமல் முன்னேறி வந்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை தர நினைப்பது என்னவென்பதனை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். எல்லா மாற்றங்களையும் கண்டு அந்த நொடிப்பொழுதிலேயே நீ இதுதான் நமக்கு சரியான சந்தர்ப்பம், இந்த நொடியில் நாம் நம்மை நிரூபித்து விட்டோம் என்றால் இவர்கள் எல்லாம் அதன் பிறகு நம்மை எப்பொழுதுமே எதிராக பார்க்க மாட்டார்கள் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். இப்படித்தான் இந்த வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு சோதனை கட்டத்தோடே நடந்து கொண்டிருக்கும். எவ்வளவு பெரிய வேலையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு சிறிய வேலையில் இருந்தாலும் சரி, அந்தந்த வேலைக்கென்று இருக்கக்கூடிய கஷ்டங்களும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் எல்லோரும் உணரத்தான் வேண்டும். அவர்களுக்கு அவர்கள் வேலை கடினம், இவர்களுக்கு இவர்கள் வேலை கடினம் என்பது போலத்தான் அது மாறிவிடும். எப்பொழுதுமே அதற்கான விலையை நீ பெற்றுக்கொண்டு உன்னால் முடிந்த அளவிற்கு உனக்கான அத்தனை உழைப்பையும் நீ செலுத்த வேண்டும் என்பதிலிருந்து மட்டும் உன் கவனத்தை திசை திருப்பி விடாதே.
கஷ்டங்களும் வாழ்க்கையில் சோதனைகளும் இல்லாமல் இருக்குமா? அதையெல்லாம் தாண்டிய ஒரு சந்தோஷத்தை தானே நீ பெற வேண்டும். அப்படியானால் இதிலிருந்து உனக்கு எதுவும் கிடைக்கவில்லை, நடக்கவில்லை என்று சொல்லி ஒரு நாளும் நீ புலம்பக்கூடாது. கந்தன் சொன்னது போல இந்த திருக்கார்த்திகை நாளில் கிருத்திகை நட்சத்திரத்தில் என்னை கண்ட உனக்கு நான் இருந்து கொடுக்கக்கூடிய அத்தனை நன்மைகளையும் நீ இன்றே முழுமையாக பெற்றுக்கொள்வாய். எந்த நிலையில் இருந்தாலும் நீ அதிலிருந்து நிச்சயமாக மீண்டு வந்து விடுவாய். இந்த கந்தன் என்னை கண்டவுடன் உன்னுடைய ஒட்டுமொத்த கடினமான மனநிலைகளும் நிச்சயமாக மாறிவிடும் என்பதுதானே உண்மை. உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுதுமே விட்டுவிடு. அதை பின்தொடர்ந்து சென்று கொண்டே இருக்காதே. உனக்கு அது பாரமாக மாறிவிடும். கஷ்டங்களை எல்லாம் தூக்கி சுமந்தாயானால் நீ சுமைதாங்கியாக தானே மாறிவிடுவாய். இப்பொழுதெல்லாம் அப்படி யாரும் இருக்க வேண்டிய அவசியமில்லை. அவரவர்களுக்கே பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கின்றது. இதில் அடுத்தவர்கள் பிரச்சனையை கவனிப்பதும் அதை தூக்கி சுமப்பதும் இங்கு யாரும் வேலையாக ஏற்றுக்கொள்வதில்லை. நீ மட்டும்தான் இன்னமும் இப்படியே இருந்து கொண்டிருக்கின்றாய். அதனால் உன்னுடைய மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வந்துவிடு. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் தெளிவாக புரிந்து கொண்டு விடு. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உனக்கான வெற்றியை நீ நிலைநிறுத்தி வைத்துக்கொள். என் பிள்ளையே, இந்த கந்தன் உன்னோடு பயணிக்கின்ற ஒவ்வொரு நொடியுமே உனக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மனமகிழ்ச்சியையும் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதை நீ மறக்காதே. இந்த நாள் உனக்கு கஷ்டமாக இருந்தது என்பதற்காக நாளையும் இப்படித்தான் இருக்கும் என்று நீ எண்ணிவிட முடியாது. எல்லாவற்றையும் தாண்டி எல்லா நிலையும் நிச்சயமாக மாறிவிட வாய்ப்புகள் அதிகம் என்பதனை புரிந்து கொள். அதனால் நாமும் கடைசி வரையிலும் இப்படித்தான் இருந்து விடுவோமோ என்று எண்ணி பயப்படுவதை விட என்ன வந்தாலும் எது நடந்தாலும் அதை எதிர்கொள்வோம் என்கின்ற மனப்பக்குவத்தோடு நீ இருந்து விட்டால் போதும். இது ஒன்றே இந்த கந்தனுக்கு நீ கொடுக்கின்ற மிகப்பெரிய பரிசாக இருக்கும். கந்தன் உன்னிடத்திலிருந்து எதையும் எதிர்பார்ப்பது கிடையாது. என் பிள்ளையின் முகத்தில் மகிழ்ச்சியை காண வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த கந்தனினுடைய ஒரே நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதுமே நீ நினைத்து நினைத்து வேதனைப்பட்ட உன்னுடைய வாழ்க்கையின் விஷயங்கள் எல்லாமுமே இப்பொழுது சரியாகிவிட்டது என்ற ஒரு செய்தி வரும் பொழுது, இதற்காகவா நாம் இத்தனை கஷ்டப்பட்டோம், இது விடை கிடைக்கும் என்று தெரிந்திருந்தால் அன்றே அமைதியாக இருந்திருப்போமே என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்படுவாய் அல்லவா? அதற்காகத்தான் இந்த கந்தன் சொல்கின்றேன், என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எது உன் அருகில் வந்து நின்றாலும் சரி, எது உன்னை விட்டு சென்றாலும் சரி, எதையும் நினைத்து வருத்தப்படாதே. எல்லா விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக மாறிவிடும். எல்லா நன்மைகளும் உன்னை சுற்றி நிச்சயமாக வந்துவிடும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை துன்பங்களையும் களைந்தெடுத்து உன்னுடைய சந்தோஷங்களை மட்டும் நீ முன்னிறுத்த தயாராக இரு. இந்த கந்தனிடத்திலிருந்து நீ வேண்டியது அத்தனையும் உன்னை வந்து சேரும். உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த அனுபவங்களை நீ எப்பொழுதுமே உனக்கானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதும் இந்த கந்தன் உன்னோடு இருந்து உன் வெற்றியை உறுதி செய்யாமல் வேறெங்கும் போய்விட மாட்டான் என்பது உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். எப்பொழுது நீ என்னை பார்த்தாயோ அப்பொழுதிலிருந்தே உனக்குள் ஒரு தைரியம் வந்துவிட்டது என்றால் அதுதான் நான் செய்த மிகப்பெரிய சாதனையாகும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.